மாரி செல்வராஜ் தயாரிப்பில் வெளியாகவிருக்கும் பைசன் திரைப்படம் எனக்கு மிகவும் ஸ்பெஷலான திரைப்படம் என நடிகை அனுபமா கூறியுள்ளார். பைசன் திரைப்படம் குறித்து பேசிய நடிகை அனுபமா பரமேஸ்வரன், பரியேறும் பெருமாளுக்கும் மாமன்னன் திரைப்படத்திற்கும் இயக்குனர் மாரி செல்வராஜ் என்னை தான் அழைத்தார். அப்பொழுது பல தெலுங்கு படங்கள்ல நடித்து வந்ததுனால என்னால் அதுல நடிக்க முடியல, அதற்கு இப்பொழுது வருத்தப்படுகிறேன் என்று கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், பைசன் படம் நடிக்கும் பொழுது பல விஷயங்களை கற்றுக்கொண்டேன். இனிமேல் நடிக்கும் படங்களில் எந்த ஒரு காட்சி என்றாலும் துணிச்சலாக நடித்து விடுவேன். அதற்கு காரணம் பைசன் தான் என்று கூறினார்.
2025 Miss Universe India என்ற பட்டம் வென்ற மணிகா விஸ்வகர்மா சுஷ்மிதா சென்னை தனது முன்மாதிரி என்று கூறினார். 2025 Miss Universe India என்ற பட்டத்தை ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த மணிகா விஸ்வகர்மா வென்றார். இதன்படி மணிகாவுக்கு கடந்த ஆண்டு பட்டம் வென்ற ரியா சிங்கா முடிசூட்டினார். அப்போது பேசிய மணிகா, இந்த கிரீடத்தை வெல்ல தனது வாழ்க்கையில் 2 முன்மாதிரிகள் இருப்பதாக கூறினார். அவர்கள் முன்னாள் மிஸ் யூனிவர்ஸ் மற்றும் நடிகை சுஷ்மிதா சென் மற்றும் அவரது தாயார் என்று தெரிவித்தார். இவர்களது பயணமும் வார்த்தைகளும் தான் இந்த பட்டத்திற்கு காரணம் என்று அவர் கூறினார். இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா தனது தந்தை தேவாவுடன் இணைந்து MS Viswanathan இசைத்த பார்த்த ஞாபகம் இல்லையோ பாடலை வாசித்து மகிழ்ந்துள்ளார். என் அப்பாவுடன் சேர்ந்து MSV அவர்களின் இந்த பாடலை வாசிப்பது எனக்கு பெருமை தரும் தருணம் என்றும் அவர் குறிப்பிட்டு தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்ரீகாந்த் தேவா பகிர்ந்துள்ளார். இங்கிலாந்தின் தலைநகரான லண்டனில் உள்ள உயிரியல் பூங்காவில் வன விலங்குகள் வருடாந்திர எடை பரிசோதனை செய்யப்பட்டது. அப்போது எடை பரிசோதனைக்கு நாங்க ரெடி என்று சொல்வது போல் விலங்குகள் சமத்தாக தராசில் ஏறி நின்றது காண்போரை ரசிக்க வைத்தது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.